Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். SIR special intensive revision, அதாவது வாக்காளர் பட்டியல்ல தீவிர திருத்த பணி அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல மேற்கொள்ளப்பட்டு வருது. இதற்கு பல்வேறு எதிர்ப்புகள் எழுந்தாலும் தற்போதும் கூட ஆளும் கட்சியாக இருக்கட்டும், அவர்களுடைய கூட்டணியாக இருக்கட்டும், பல்வேறு கட்சியினரும் இதனை எதிர்த்து அவர்களுடைய போராட்டத்தை நடத்தி வந்தாலும் கூட SIR அப்படிங்கிறது இங்க தமிழ்நாட்டுல துவங்க ஆரம்பிச்சிருச்சு. வீடு வீடாக SIRக்கான Form அப்படிங்கிறதும் வழங்கப்பட்டுட்டு வருது. ஒருவேளை இந்த Form கொடுக்க வரப்ப நம்ம வீட்டுல இல்லைன்னா என்ன பண்றது, இந்த ஃபார்மை எப்படி ஃபில்அப் பண்றது, இதற்கான ப்ரூஃபை எப்படி கொடுக்கறது, இந்த ப்ரூஃப் சரியா இல்லைன்னா ஓட்டு போட முடியாதா, இப்படின்னு பல்வேறு சந்தேகங்கள் மக்களுக்கு எழுந்துட்டு வருது. அந்த சந்தேகங்களை போக்கக்கூடிய வீடியோ தான் இது. ஒருவேளை பூத் லெவல் ஆபீசர்ஸ் உங்களுடைய வீட்டுக்கு வரும்போது நீங்க வீட்டுல இல்ல அப்படின்னா elections.tn.gov.in அப்படிங்கிற வெப்சைட்குள்ள போயிட்டு அதுக்குள்ள நோ your polling station அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணோம்னா உள்ள நம்மளுடைய ஓட்டர் ஐடியும் அவங்க கொடுத்திருக்கிற கேப்சாவையும் டைப் பண்ணி உள்ள போனா நம்ம பூத்திங் லெவல் ஏஜென்ட்டுடைய நம்பர் நமக்கு அதுல கிடைக்கும். அந்த நம்பரை தொடர்பு கொள்றது மூலமா பூத் லெவல் ஆபீசர்ஸ் கிட்ட நம்மளால பேச முடியும். ஒருவேளை நம்ம அந்த ஃபார்மை வாங்கிட்டோம், அதை எப்படி ஃபில் அப் பண்றது அப்படிங்கிற டவுட் வந்தா முதலாவதா அந்த ஃபார்ம்ல டேட் ஆஃப் பர்த், நம்மளுடைய ஆதார் கார்டுல இருக்கிற டேட் ஆஃப் பர்த்தை இதுல ஃபில் பண்ணணும். ரெண்டாவதா ஆதார் எண், நம்மளுடைய ஆதார் எண்ணை ஃபில் பண்ணணும். அடுத்தது தொலைபேசி எண், இதுவுமே ஆதார் கார்டுல இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணை ஃபில் பண்ணிருக்கணும். அடுத்தது நம்ம தந்தையுடைய பெயர், அவங்களுடைய ஓட்டர் ஐடி, அம்மாவோட பெயர், அவங்களுடைய ஓட்டர் ஐடியில இருக்கிற அந்த நம்பர். இதுவே திருமணமானவங்களா இருந்தா அவங்களுடைய துணையர், பெண்ணா இருந்தா கணவருடைய பெயரையும் ஓட்டர் ஐடி எண்ணையும், ஆணா இருந்தா மனைவியுடைய பெயரையும் ஓட்டர் ஐடி எண்ணையும் இதுல ஃபில் பண்ணிருக்கணும். அடுத்ததா கீழே இருக்கிற ரெண்டாவது பாக்ஸ், முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது 2002ல நடந்த SIRல உங்களுக்கு ஓட்டு இருந்தது அப்படின்னா அதனுடைய விவரங்களை இந்த இடத்துல ஃபில் பண்ணணும். ஒருவேளை எனக்கு 2002ல ஓட்டு இருந்ததா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் வந்துச்சுன்னா ஸ்கிரீன்ல தெரியிற வெப்சைட்குள்ள போனோம் அப்படின்னா நம்மளுடைய ஓட்டர் ஐடி நம்பர் கேட்கும். அதுவும் ஞாபகம் இல்லை அப்படின்னா நம்மளுடைய பெயரை குறிப்பிட்டோம், அதுல சர்ச் பை நேம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ள போனோம் அப்படின்னா 2002ல எந்த டிஸ்ட்ரிக்ட், எந்த சட்டமன்ற தொகுதி அப்படிங்கிறத ஃபில் அப் பண்ணா அங்க நேம்னு இருக்கிற இடத்துல தமிழ்ல உங்களோட பெயரை டைப் பண்ணணும். ஏன்னா 2002ல தமிழ்ல தான் ஓட்டர் ஐடியில பேர் இருந்திருக்கும். அடுத்ததா கேப்சா கொடுத்து சப்மிட் பண்ணோம் அப்படின்னா அந்த வருஷத்துல அந்த தொகுதியில யாரோட பெயர்லாம் இருந்ததோ அது வரும். அதுல உங்களுடைய பெயர் இருந்தது அப்படின்னா அந்த டீடைல்ஸ் எடுத்து இந்த செகண்ட் பாக்ஸ்ல ஃபில் பண்ணிருங்க. ஒருவேளை 2002ல எனக்கு ஓட்டெல்லாம் கிடையாது, ஓட் அதுக்கப்புறமா தான் வந்துச்சு அப்படின்னா இந்த தேர்ட் பாக்ஸ்ல நம்ம ஃபில் பண்ணணும். இந்த மூணாவது பாக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர், அதாவது 2002 SIR அப்போ உங்களுடைய உறவினர் அம்மாவோ அப்பாவோ இல்ல மாமாவோ அவங்களுடைய பெயர் இந்த ஓட்டர் லிஸ்ட்ல இருந்திருந்தது, அவங்க ஓட்டு போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய விவரங்களை இந்த மூன்றாவது பாக்ஸ்ல நம்ம ஃபில் பண்ணணும். 2002ல உங்களுக்கு ஓட்டு இருந்தது அப்படின்னா இந்த செகண்ட் பாக்ஸை ஃபில் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இந்த செகண்ட் பாக்ஸை ஃபில் பண்ண வேண்டாம். சப்போஸ் இந்த Form எல்லாம் வேணாம், ஆன்லைன்லயே ஃபில் பண்ணணும் அப்படின்னா voters.eci.gov.in அப்படிங்கிற வெப்சைட்ல போய் நீங்க ஆன்லைன்ல ஃபில் பண்ணிக்கலாம். இதுவே 2004க்கு அப்புறமா பிறந்தவங்களா இருந்தா உங்களுடையது, அம்மாவுடையது, அப்பாவுடையது 3 பேருடைய பிறப்பு சான்றிதழ் அல்லது இருப்பிட சான்றிதழும் தேவைப்படும். இதுவே இந்தியாவுக்கு வெளியே நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா இந்திய தூதரகம் வழங்கிய பிறப்பு சான்றிதழை தரணும். அப்படி இல்ல நாங்க புலம்பெயர்ந்து வந்தவர்கள் அப்படின்னா உங்களுக்கு கொடுத்த குடியுரிமை சான்றிதழை நீங்க கொடுக்கணும். இது BLO officers கேட்டா மட்டுமே அந்த அடிப்படையில வழங்கப்பட வேண்டிய ஆதாரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஃபார்முக்கு பின்பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா எந்தெந்த ப்ரூஃப்ஸ் வந்து நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருப்பாங்க. அதையும் இந்த ஃபார்மோட சேர்த்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.